யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பிலே ஒரு சங்கடம் அல்லது ஏதோ ஒரு ரோகம், அது கடன் ருணு ரோகம் என்றெல்லாம் சொல்கின்றார்களே, அந்த வகையிலே அவதியுற்றிருந்தால் இந்த நன்னாட்களிலே முருகப்பெருமானையும் அந்த விஸ்வாமித்திர மகர்ஷியும் அவர் இவருக்கு காயத்ரி மந்திரம் உபதேசித்த நிலையினையும் மனதினிலே நினைவில் கொண்டால் நினைக்கக்கூடிய காரியங்கள் ஜெயமாகும். முருகனை பற்றி கேட்டாலோ பேசினாலோ அனைத்து வித நலமும் ஏற்படும். பல வினைகளை தீர்த்துவிடும், பல வினைகளை தீர்த்துவிடும். பழ நீ என்று சொன்னாலே ஒருவனுக்கு வாழ்க்கையிலே நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்றே ஒரு பொருள். யாரும் முழுமையான நல்லவர்களும் கிடையாது, யாரும் முழுமையான கெட்டவர்களும் கிடையாது. நஞ்சும் இருக்கிறது, அமிர்தம் இருக்கிறது. நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதற்கு ஏற்ப வகையிலே இயற்கை நமக்கு பலனை தருகிறது. முருகனிடம் இருக்கக்கூடியது மூன்று மயில். நாம் பார்க்கும்போது ஒன்று அசுரமயில், மற்றொன்று மந்திரமயில், மூன்றாவது வேதமயில்.
ஒண்ணு. ம். Rani Online நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் சகோதரி. வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். முருகா முருகா என்று அழைத்து உருகாதாருண்டோ, மூவரும் தேவருமாகி இறையை உணராதாருண்டோ, சிறுகாலாலே வினைகள் உதைத்து சிதறிட செய்பவனே, சிவ சிவா என்று அழைத்தாலே உடனே வருபவனை. சொல்லுங்கம்மா.
என்னய்யா பாட்டெல்லாம் பலமா இருக்கு, முருகர் பாட்டெல்லாம். சஷ்டியை பத்தி பேச போறோமா
ஆமாம்மா, முருகனது பேரொரு கருணை வாழ்க்கையிலே வெள்ளமென நம் அடியவர்கள் உள்ளத்தில் தங்கக்கூடிய பொன்னான நேரம் வந்துவிட்டது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அப்போ மழலை செல்வம், மக்கட்பேறு, பெரும் தனம், நிம்மதி வாழ்க்கையில முக்கியமா அத்தனையும் ஒருவன் தருவான் என்று சொன்னால் அழகன், குமரன், பாலகுமரன், வடிவேலன், சண்முகன், குகன், சுப்பிரமணியன், கந்தன், கார்த்திகேயன், விசாகன், நம் அப்பா முருகன். இப்ப இதை கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுல முருகன் குழந்தையாக தவழப்போகிறான். வாழ்க்கையிலே செல்வம் பெருகப் போகிறது, நலம் நிலம் என எல்லாம் கிடைக்கப் போகிறது. எனவே தான் இன்னைக்கு முருகனை பத்தி நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். இவங்க கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லுங்கம்மா, கேள்விகளை தொடரலாம்.
ஐயா? இந்த சஷ்டி அஹ் முக்கியமான வழிபாடு என்னய்யா? இந்த சஷ்டி தோன்றியது எப்படி?
அம்மா, முருகனை பற்றி கேட்டாலோ பேசினாலோ அனைத்து வித நலமும் ஏற்படும். பல வினைகளை தீர்த்துவிடும், பல வினைகளை தீர்த்துவிடும். பழ நீ என்று சொன்னாலே ஒருவனுக்கு வாழ்க்கையிலே நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்றே ஒரு பொருள். பழ நீ என்று சொன்னால் பராசக்திக்கும் அந்த பெயர் உண்டு. அப்போ அப்பேற்பட்ட சஷ்டியை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னாலே இன்று இதை கேட்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். அதை கேட்பவர்களுக்கே இனி வாழ்க்கையிலே நன்மைகள் ஏற்பட போகிறது. முருகனது வரலாற்றை கேட்டாலும் சரி, முருகனை பற்றி பாடினாலும் சரி, நினைத்தாலும் சரி, வாழ்க்கை இனிக்கத் துவங்கும். நினைத்தாலே இனிக்கும்னு சொல்லுவான் இல்லையா? அப்போ முருகப்பெருமானை பற்றி நினைக்க துவங்கிவிட்டால் வாழ்க்கை மணக்கத் துவங்கும், இனிக்கத் துவங்கும், ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் என்பது வரத் துவங்கும், வரமாக வாழ்க்கை மாறத் துவங்கும். இத்தனை நன்மை இருக்கு. அப்போ ஒரு செயல் அப்படின்னு சொன்னா எங்கிருந்து தோன்றுகிறது அப்படின்னு அந்த சிந்தித்தல் வேண்டும். சிவனை சிந்தித்தால் அதன் பெயர் சிந்தனை, சிவன் மகனை சிந்தித்தாலும் அதன் பெயர் சிந்தனை. வெறும் நாம் எண்ணங்கள் சிதறிவிட்டால் அதற்கு பெயர் சந்தை, சிவனை பற்றி சிந்தித்தால் அதற்கு பெயர் சிந்தை. அப்போ இந்த நேரத்துல நாம முருகப்பெருமான் எங்கிருந்து உருவானார் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ உருவானார் என்பன்று சொன்னாலே உருவாகிறதுக்கு முன்னாடியும் அவர் இருந்திருக்கிறார், நமக்கு வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, இருந்து கொண்டிருக்கின்றார்.
இருப்போம்.
எனவே அவர் எப்பொழுது நமக்கு ஒரு வடிவத்திலே வெளிப்பட்டார் என்பதை காண வேண்டும். பிரம்மன் சிவத்தின் அருள் வேண்டி தவம் இருக்கிறான். அப்போ சிவோகம் சிவோகம் அந்த மந்திரத்துல பிரம்மன் லயிக்கிறான். லயிக்கும் பொழுது ஒரு அற்புதம் நிகழ்கிறது. பிரம்மா, உனக்கு மானச புத்திரனாக சனத்குமாரனாக நான் வெளிப்படுவேன் என்கின்றார் சிவபெருமான். அப்போ அந்த சிவத்துவத்தின் அந்த சத்துவ குணம் சனத்குமாரன் என்று வெளிப்படுகிறது. இந்த சனத்குமாரர் உடனே ஒரு தவத்திலே ஆழ்ந்து விடுகிறார். வில்வ மரத்தடியிலே நிலைத்து விடுகிறார். வில்வம் என்று சொன்னாலே மகாலட்சுமிக்கு பெயர் வில்வ பிரியாயை நமக என்று பெயர்.
ம்.
அப்பேற்பட்ட வில்வ மரத்துக்கடியில தவத்தில் உட்கார்ந்து விடுகிறார். அவ்வாறு சனத்குமாரர் உட்கார்ந்ததும் அனைவரும் பார்க்கிறார்கள். ஈசன் பார்க்கிறான், பார்வதி பார்க்கிறாள். என்ன ஒரு தெய்வீக குழந்தையப்பா இது, நம்ம வீட்டுல மழலையா தவழணுமே. நாமளே கேலண்டர்ல பார்க்கிறோம், காலனையும் தன் காலிலே வைத்திருக்கக்கூடிய அந்த முருகன் பதித்த ஒரு படத்தை பார்க்கிறோம். மனசு உருகிடுது இல்லையா? அப்போ அந்த பராசக்தியானவள் கருணையே வடிவான ஜெகன்மாதா பார்க்கிறாள். என்னப்பா இந்த குழந்தை சக்கச்சவையல்னு இருக்கு, அப்படியே ஒரு கண்ணை மூடி தியானம் பண்ணுதே. இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிறதே தியானம்தான். வில்வ மரத்துக்கடியில சிவசிவன்னு லயிச்சிருக்கேன்னு. ஐயா, எனக்கு ஒரு குழந்தையா பிறக்க மாட்டியா கண்ணா? உடனே சொல்கிறான், அம்மா எனக்கு இந்த மாயையில் சிக்கக்கூடிய தன்மைகள் கிடையாது, நான் மாயையை கடந்தவன், அந்த மாலவனுக்கும் அருள் செய்யக்கூடியவன், என்னை போய் கர்மால சிக்க சொல்றியம்மா, இந்த பிறப்பு இறப்பு வட்டத்துக்கு அடங்காதவனம்மா அப்படின்னு. உடனே பராசக்தி போறா, கணவரிடம் சொல்கிறார், அந்த குழந்தையை பாருங்க, உங்க வடிவம் எனக்கு நம்ம வீட்டில் வரணுமே அப்படின்னா.
ம்.
உடனே சிவபெருமான் செல்கிறார், இங்கே பாரப்பா சனத்குமாரா, எனக்கு என் வீட்டிலே ஒரு மகவாக அவதரிப்பாயா அப்படின்னு. இருப்பா யோசிக்கிறேன். திருப்பியும் அப்படியே தவத்தில் ஆழ்ந்து விட்டார் சனத்குமாரர். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. கசியப்ப மகரிஷி அப்படின்னு ஒரு மகரிஷி இருக்கிறார். அவருக்கு இரண்டு மனைவிகள். ஒருவள் பேர் திதி, மற்றொருவள் பேர் அதிதி அப்படின்னு பேர்.
அதித்தி. ம்.
திதி அப்படின்னா நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, திதியை பார்த்தால் விதியை மாற்றலாம்னு. ஒரு குறுகிய ஒரு கால அளவை வைத்து கணக்கிடுவது திதி. நாம எல்லாருமே திதியின் குழந்தைகள் தான். எப்படின்னா, நாம் ஒரு பிறப்பு இறப்பு கட்டத்துக்குள்ளே இருக்கோம், சொந்தமாக வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பத்து வருஷத்துல இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு இலக்கை நோக்கி சொல்கிறோம். காலத்தை வைத்து நம்மை நாமே கணக்கிட்டுக் கொள்கிறோம். இந்த காலத்தின் எல்லையை கடந்த அந்த காலகாலன் ஆலகாலனை பற்றி நாம் சிந்திப்பது கிடையாது. அது அதித்தி. அதாவது காலத்தை தாண்டி யோசிக்க துவங்கினால் நாம் அதித்தியின் குழந்தைகள். காலத்தின் கட்டுப்பாட்டிற்குள் நாம் சிந்திக்க துவங்கினால் திதியின் குழந்தைகள்.
திதி. ம்.
அப்போ திதி யோசிக்கிறா, எனக்கு இந்த தேவர்களையும் வென்று வதைக்கக்கூடிய அளவிலே ஒரு மகன் பிறக்க வேண்டும்னா. அவ்வாறு மகன் பிறக்க வேண்டும்னு சொன்னாலே தவிர அவன் தேவர்களை அழிக்க வேண்டும்னு வரம் வாங்கல. அப்படியே ஆகுகன்னர். அவளுக்கு வஜ்ராங்கன் அப்படின்னு ஒரு ம மகன் பிறக்கிறான். இந்த வஜ்ராங்கனின் மனைவி பேர் வஜ்ராங்கி அப்படின்னு பேர். இந்த வஜ்ராங்கன் பிரம்மனை நோக்கி தவம் புரிகிறான். இந்திரனுக்கு பயம் வந்தது. இந்திரன் அவன் மனைவியை வெவ்வேறு வகையிலே துன்புறுத்துகிறான். எப்படின்னா, நாம் இப்போ கர்ப்ப காலத்தில் சில வலியெல்லாம் ஏற்படும் என்பவர்கள் உடம்புல நாற்பத்தி ஒன்பது மருத்த வாயுகள் உண்டு அப்படின்வாங்க. அதனால்தான் ஆஞ்சநேயருக்கு பேர் மாருதின்னு பேர். இந்த மருதம் அப்படின்ற அந்த தத்துவத்தையும் இந்த வாயுவின் தத்துவத்தையும் கடந்த நிலையிலே தவம் செய்ததால் அவருக்கு பேர் மாருதி. அந்த நாற்பத்தொம்போது மருத்த வாயுகளையும் இந்திரன் ஒரு உடலிலே நோயை உண்டாக்க பயன்படுத்தி விடுகிறானாம். நாம் எல்லாருமே இந்திரியங்கள்னு சொல்றோம்.
ம்.
நம்ம ஆசைகள், ஆசைக்கடலில் அகப்பட்டு தெரிகின்றேன் அந்த கண அது பாட்டு வரும். அப்போ அந்த என்ன ஆகுது, அந்த வஜ்ராங்கிக்கு பல்வேறு நோய் நொடிகள் வந்து விடுகிறது. எனினும் வஜ்ராங்கனின் தவத்திற்கு அவள் உதவுகிறாள். கணவன் பிரம்மா வருகிறார். உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னார். எனக்கு எதுவும் வேண்டாம் பிரம்மா, உங்க ஆசீர்வாதம் கிடைச்சது போதும் அப்படின்ட்டு வந்துட்டான். மனைவிக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்ததும் அவனுக்கு இன்னும் கோபம் வந்துடுது. இம்முறை மீண்டும் தவம் செய்கிறேன், இம்முறை மழலை செல்வம் கிட்டும்னு தவம் செய்கிறான்.
வஞ்சிராங்கன்னு போயிட்டு திரும்ப பிரம்மா கிட்ட தவம் பண்றார்.
இப்போ கேட்குறான், இந்த தடவை சுயநல பிரார்த்தனை.
ம். ம்.
பிரம்மா கேட்டார், பிரம்மா எனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும், அந்த மகன் தேவர்களை அடக்கி ஆள வேண்டும் அப்படின்னு.
இந்திரன் செஞ்ச ம் ம்
தவறினால அதனால இந்திரனுக்கும் அதுல ஒரு தவறு இருக்கு. இது எது இந்த புராண கதைகள்லாம் எதை சொல்லுதுன்னா, யாரும் முழுமையான நல்லவர்களும் கிடையாது, யாரும் முழுமையான கெட்டவர்களும் கிடையாது. நஞ்சும் இருக்கிறது, அமிர்தம் இருக்கிறது. நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதற்கு ஏற்ப வகையிலே இயற்கை நமக்கு பலனை தருகிறது. உடனே தாரகாசுரன் பிறந்து விடுகிறான். தாரகாசுரனோ மிகச்சிறந்த சிவபக்தன், சதா சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அவனிடம் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் குணங்கள். அப்போ தாரகாசுரன் ஒரு நிலையிலே தேவாதி தேவர்களை, இந்திரனை எல்லாரையும் சிறைப்பிடிக்க துவங்கி விடுகிறான். ஆற்றல் பெருகும் பொழுது அனைவரும் அஞ்சத் துவங்குகிறார்கள். அவனுக்கு அஜமுகி அப்படின்னு ஒரு சிஸ்டர், அவ நல்லவ. அவ சொல்றா வேண்டாம்பான்னா மன்னிச்சு விட்டுடுன்னு. ஆனால் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போ தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன் இவங்கெல்லாம் ஒரு டீமு கோபத்திலே துடித்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய அந்த கருணை புரிந்திய பன்னிரு விழிகளால் நம்மை காப்பதற்காக அந்த பாலன் உதிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விடுகிறது. பதினெட்டு எப்படி சொல்வாங்க, முருகப்பெருமானை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னாலே பன்னிரு விழியால் காக்கக்கூடிய பாலன். அப்போ சனத்குமாரர் இந்த பக்கம் போய் அந்த அம்மா வரம் கேட்குறாங்க. திருப்பியும் யாரு? பராசக்தி. உடனே சொல்கிறார் சிவபெருமான் கிட்ட, நான் உங்களுக்கு மகவாக அவதரிக்கிறேன்னு தான் சொன்னேன், ஒரு வரத்தை தரேன் அப்படின்னு. அப்பொழுது சிவத்தின் தத்துவம் மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிப்படுகிறது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மூன்றாம் கண் கோபக்கண்ணு. அது அப்படி கிடையாது, அது ஞானக்கண்.
ம்
ஞானமே வடிவாக உருவானவன் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன் உருவானதுமே அங்கே நாம் தெரியும் அந்த பொதிகைகளில் அந்த தாமரையிலே அவன் இருக்கிறான். காங்கேயன் என்ற ஒரு நாமத்தையும் பெறுகிறான். சதா சிவனாக சிவமாகவே திகழ்கிறான். மீண்டும் பத்ரிகாசிரமத்திலே தவத்திலே சென்று ஆழ்ந்து விடுகிறது இந்த ஞான குழந்தை. ஏனென்றால் அவர் இதையெல்லாம் கடந்தவர். உடனே பத்ரிகாசிரமத்திலே சிவோகம் சிவோகம் என்ற ஒரு ஓசை கேட்கிறது. அங்கே விஸ்வாமித்திர மகரிஷி செல்கிறார். பணிவாக வணங்குகிறார். ஐயா சுப்பிரமணியா என்று அழைக்கிறார். அவர் உடனே சொல்கிறதுக்கு அந்த குழந்தை, தாத்தா என்னை பெயரிட்டு அழைச்சிட்டீங்க, யாரெல்லாம் என்னை சுப்பிரமணியா என்று அழைக்கிறார்களோ அவர்களுக்கு சங்கடங்கள் நிவாரணமாகும், சஞ்சலங்கள் சரியாகும், வாழ்க்கையிலே தனம் வரும், வளம் வரும், பணம் வரும், என்னெல்லாம் வேணுமோ அத்தனை நல்லதுமே வரும்.
ம்
தெரியுமப்பா முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ அரசே, என் அப்பனே, என் ஐயனே, தேனே, அமுதே அப்படின்லாம் பாடுறார். கண்ணே, கண்ணின் மணியே, ஒளியே, வெளியே.
அப்படின்னு பாடினதுமே அங்கே அப்படியே முருகப்பெருமான் புன்னகைக்கின்றான். விருங்க, உங்களுக்கு காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்கின்றேன்றார். நமக்கெல்லாம் விஸ்வாமித்திரர் காயத்ரி மந்திரத்தை சொன்னார். ஆனால் விஸ்வாமித்திரருக்கு முதன் முதலிலே காயத்ரி மந்திரத்தை அருளியவர் முருகப்பெருமான் தான்.
முருகர்.
அப்பொழுது யார் இந்த நிகழ்வை கேட்கிறார்களோ அவர்களுக்கு வேலையிலே ஏதேனும் சங்கடங்கள் இருந்தால், காரணம் ஹஸ்த நட்சத்திரத்தின் அதிபதியாக அந்த காயத்ரி மாதா இருக்கக்கூடிய காரணத்தினாலே, யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பிலே ஒரு சங்கடம் அல்லது ஏதோ ஒரு ரோகம், அது கடன் ருணு ரோகம் என்றெல்லாம் சொல்கின்றார்களே, அந்த வகையிலே அவதியுற்றிருந்தால் இந்த நன்னாட்களிலே முருகப்பெருமானையும் அந்த விஸ்வாமித்திர மகர்ஷியும் அவர் இவருக்கு காயத்ரி மந்திரம் உபதேசித்த நிலையினையும் மனதினிலே நினைவில் கொண்டால் நினைக்கக்கூடிய காரியங்கள் ஜெயமாகும். இது இது வரைக்கும் எந்த யூடியூப்லேயும் வந்திருக்காது. அது ஒரு பெரிய தத்துவம் அன்னைக்கு. அதை தவிர மீண்டும் வருகின்றோம். அங்கிருந்து அந்த முருகப்பெருமான் வருகின்றான். தேவாதி தேவர்கள் மூவரும் வணங்கி நிற்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஆயுதத்தை தராங்க. ஒருத்தர் சூலாயுதம், ஒருத்தர் திருசூலம். முருகனிடம் இருக்கக்கூடியது மூன்று மயில். நாம் பார்க்கும்போது ஒன்று அசுரமயில், மற்றொன்று மந்திரமயில், மூன்றாவது வேதமயில்.
ஒண்ணு. ம்.
அதில் ஒரு மயில் முழுமையே சிவாம்சம் பொருந்தியது.
ம்.
எனவேதான் முருகனுக்கு என்ன சிறப்புண்டோ அது மயிலுக்கும் அந்த சிறப்புண்டு. காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் மயிலின் இரண்டு இறக்கைகளுக்குண்டு. அப்பொழுது விதி, மதி, கதி மூன்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய பேராற்றல் கொண்ட அந்த மயிலின் மீது அமரக்கூடிய நிலையும் பெறுகின்றான். வாசுகி என்று சொல்லக்கூடிய சர்ப்பம், ஐயா முருகா, எல்லாருக்கும் உனக்கு சேவை சேவை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இந்திரன் தந்த வஜ்ராயுதமோ அல்லது நமது யமன் தந்த க அந்த கால சர்ப்ப தண்ட யாகம் எதுவுமே தேவையில்லை உனக்கு. நீயே ஆற்றலின் வடிவாக விளங்கி கொண்டிருக்கிறாய். நீயே அந்த சிவப்பரம்பொருள், பிரபஞ்சமும் நீயே, அனைத்தும் ஆகிய மூலப்பொருளும் முதல் பொருளுமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, எனக்கு உனக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை தா என்று கேட்கிறது. சொன்னதும் முருகப்பெருமான் மனம் இறங்குகின்றான். நீயும் வாப்பா அப்படின்னா. அப்பொழுது எல்லோருக்கும் தெரியும் கிரௌஞ்சமலை. அந்த கிரௌஞ்சமலையிலும் அந்த முருகப்பெருமான் ஒவ்வொன்றா வென்றுகிட்டே செல்றார். இந்த யுத்த நிலைகள்லாம் முடிகிறது. முடிந்த பொழுது சூரனின் குணத்தை சம்ஹாரம் செய்கிறார். சூரனை சம்ஹாரம் செய்யவில்லை.
ம்.
ஏனென்று சொன்னால் அவன் தாய் தந்தை ஏற்பட்ட துயரையும் இவர் மனதிலே கொள்கிறார். சேவர் கொடியாக மாற்றினார், சேவர்களாக இதை மாற்றினார், மரமாக மாற்றினார், மயிலாக மாற்றினார். இதையெல்லாம் தாண்டிய ஒரு சுரப்பு உண்டு.
முருகனுடைய விஸ்வரூப தரிசனத்தை தந்து விட்டார்.
ம்.
தந்ததுமே சூரபத்மன் அப்படியே வணங்கி நிற்கிறாங்க. ஐயா என்னையா புண்ணியம் பண்ணோம், தவத்திலே சிறந்தவர்கள் கூட கிட்டாத ஒரு பெரும் பொருளாய், அருளின் நிறைவாய், அருட்பெருஞ்சோதியாய், அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கக்கூடிய முழுமுதற் பொருளே, முத்தமிழே, முனிவருக்கும் முனிவனே, சித்தனுக்கும் சித்தனே, அகத்தியனுக்கு அருளியவனே, ஆதிசிவன் மகனே என்றெல்லாம் போற்றி உடனே சொல்கின்றார், ஐயா எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரணும் என்று வேண்டி வணங்கும் போது முருகன் கீழே பார்க்கிறான். அந்த வாசுகி அடிபட்டு கிடக்கிறது.
ம்.
நாம் எப்பொழுதும் கீழே இருப்பவர்கள் நிலையை பார்ப்பது கிடையாது, என்றும் மேல் நோக்கி பார்க்கின்றோம். எனினும் இறைவன் பெரும் கருணை கொண்ட நிலை தன்னால் கீழும் பார்க்கிறான். வாசுகி என்னம்மா அடிபட்டுடுச்சே அப்படின்னா அவன் பார்வப்பட்டதும் காயம் ஆறி விடுகிறது. திருத்தணியிலே வந்து வேண்டி வணங்கினாள் நாகம் வாசுகி. அப்ப முருகப்பெருமான் சொன்னான், யார் ஒருவர் யாம் வாசுகிக்கு அருளிய நிலையை மனதில் கொண்டு முருகனை நினைக்கின்றார்களோ, இந்த சஷ்டி காலத்துல எங்கேனும் இருந்தால், ஏன் என்று சொன்னால் சருமரோகம், கருமரோகம், பித்ரு சாபம், பெரியோர் சாபம் என்றெல்லாம் உற்ற நிலையிலே சித்தர்களாலே, தேவர்களாலே, அசுரர்களாலே பல்வேறு நிலைகளிலே சாபம் பெற்றிருக்கின்றோம். பூத பிரேத பைசாசங்களால் துயருற்று நிற்கின்றோம் என்ற சொல்லக்கூடிய நிலைகளிலே பாடி வதங்கினோர் வதைப்பற்றோர். இக்கால கலியதினில் சஷ்டி இந்த காலகட்டத்துல கண்டதொரு நிலையாக நீலகண்டன் மகன் தன்னை நினைத்து அந்த வாசுகியையும் தன் உள்ளத்திலே உருவேற்றி, அப்பா முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, குஹா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, காங்கேயா, சென்னிமலை வாழ் எம் இறையே என்று ஏதோ ஒரு வகையிலே துதித்து எம் நிலை மாற வேண்டும், நான் முன்னேற வேண்டும், வாழ்க்கையிலே ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வேண்டும் என்று எண்ணமதை திண்ணமதாய் கொண்டு விட்டால் பெரும் வெற்றி நிலை கிட்டிடும் என்பது சுகர்வாக்கு. சொல்லுங்கம்மா.
ஐயா, இந்த சஷ்டியை பத்தின சிறப்பு சொன்னீங்க, எப்படி இந்த சஷ்டி வந்ததுன்னு சொன்னீங்க. இந்த சஷ்டி நாட்கள்ல நிறைய பேர் வந்துட்டு முழுமையா விரதம் இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லோராலையும் அந்த மாதிரி முழுமையாலாம் இருக்க முடியாது. சோ உங்க ஸ்டைல்ல சிம்பிளா எப்படி இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்?
அம்மா, இது வந்து என்ன அப்படின்னா, மருத்துவர் ஆலோசனைப்படி ஓரளவு விரதம் மேற்கொண்டால் போதுமானது. ஏனென்றால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழல் என்பது அவரவர் அலுவலகத்திற்கு சென்று வர வேண்டும், குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும், பெரியோரை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற வகையிலே இந்த நவீன காலத்திலே ஆண்களும் பெண்களும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இறைவனுக்கும் இறைவிக்கும் இந்த நிலை தெரியும். மனதார முருகனை வணங்கிவிட்டு ஏதோ ஓரளவு ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க, பழம் காய்கறிகள் ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கோங்க. டோட்டலாக விரதம் இருந்துக்கிறதெல்லாம் சிரமம் என்னை பொறுத்த மட்டும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் அந்த போன்ற ஒரு சிறு ஒரு அசைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. எப்படி டாக்டர் கிட்ட கேட்டுட்டு அது மாதிரியான ஒரு ஃபுட்டு டயட் பேட்டர்னை பண்ணுங்க.
ம்.
திடீர்னு டயட் பேட்டர்னை மாத்தாதீங்க. முருகப்பெருமான் வேண்டுவது அன்பு, பக்தி, இதுதான் அவனுக்கு ரொம்ப பிடித்தமானது. அனுதினமும் சி அகத்திய பெருமான் தேரையருக்கு அருளிய மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா என்ற மந்திரத்தை கேட்கலாம். முத்துசுவாமி தீட்சிதர் என்று சொல்லக்கூடியவர் மகா சித்த புருஷர், திருத்தணி முருகனின் அருளை பரிபூரணமாக பெற்றவர். இந்த காலக்கலியதினில் சுகர் நாடியின்படி யாரெல்லாம் ஏழு வருடங்களில் அவ்வப்பொழுது முத்துசுவாமி தீட்சிதரின் பாடல்களை கேட்கிறார்களோ பரிபூரணமாக முருகனது அருள் பெற்று வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் தீரும் என்பது சத்தியம். எனவே முத்துசுவாமி தீட்சிதர்னு யூடியூப்ல போட்டால் வந்துடும்.
ம்.
தினமும் அவரோட பாட்டை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அமைதியாக கேளுங்க. ஏனென்று சொன்னால் கேட்கக்கூடியது என்பது மூன்றாம் இடத்தை குறிக்கும். அதன் பலன் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலே தெரியும். எனவே இறைவனது நாமத்தை கேளுங்கள், பாடுங்கள், மனதால் உள்வாங்குங்கள். வாழ்க்கை என்றும் நலமாகத்தான் இருக்கும். இனி என்றும் ஜெயமே. சிவ சிவ.
நன்றி ஐயா.